பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம தைத்திருநாள் பொங்கல் முடிந்து அடுத்த இரண்டு நாட்களும் நமக்கு பண்டிகைகள் தான் வருகின்றன. அடுத்தது வந்து மாட்டுப்பொங்கல், அதுக்கு அடுத்த நாள் வந்து காணும் பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது கோ பூஜைன்னு சொல்லுவோம். வருடம் முழுவதும் உழவர்களுக்கு உற்ற துணையாக இருப்பவர்கள் பசுமாடுவும் காளை மாடுவும். இன்றைக்கெல்லாம் வந்து மெக்கனைசேஷன் ஆயிடுச்சு, மாடுகளை பராமரிக்க முடியாதுங்கிறதுனால யாருமே காளை மாடு இல்லை. அன்றைக்கெல்லாம் ஏர் உழவு செய்வதற்கு ஏர் கலப்பைக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு காளை மாடு பூட்டுவது வழக்கம். இன்றைக்கெல்லாம் வந்து காளை மாட்டுக்கு நம்ம தீவனம் போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. பராமரிக்கிறதில் கஷ்டமாக இருக்கின்றது. ஆனால் எல்லா தோட்டத்திலையும் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் தோட்டத்தில் வந்து பசு மாடுகள் வைத்து மாட்டுத் தொழுவம் வைத்து நடத்தி கொண்டிருப்பார்கள். ஏன்னா அந்த பால் கோமாதா எங்கள் குலமாதான்னு சொல்கிறோம் இல்லைங்களா. முப்பத்து முக்கோடி தேவர்களும் விநாயகர், சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா உட்பட அத்துணை தெய்வங்களும் அந்த கோமாதாவினுடைய உருவத்திலே அங்கம் வகிக்கின்றார்கள். ஆகையினால அந்த பசுக்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல முறையில் அதை குளிப்பாட்டி விட்டு, சில பேர்லாம் கொம்புக்கெல்லாம் லேசாக சீவி விட்டு அந்த கொம்புக்கு பெயிண்ட் வர்ணம் அடித்து, அதே மாதிரி அந்த மாட்டுத் தொழுவத்தில் சுற்றியும் பார்த்திங்கன்னா தொற்று நோய்கள் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வேப்பிலை, அப்புறம் நொச்சித்தலை, இது ஆவாரம்பூ, இதெல்லாம் வந்து அப்படியே மாவிலை இதெல்லாம் சுற்றி தோரணமாக கட்டி, அதற்கப்புறம் அந்த மாட்டுத் தொழுவத்தையும் நன்றாக கழுவி சுத்தம் செய்து அந்த மாட்டுப் பொங்கல் வை வைப்பார்கள். அந்த மாட்டுத் தொழுவத்திலே சேற்று மண்ணிலே ஒரு சில பேர் வந்து அப்படியே பசுமாட்டுக்கு முன்னால் பொங்கல் வச்சு பொங்கலை பசுமாட்டுக்கு இலையில கொடுத்து இது பண்ணிடுவாங்க. நிறைய தோட்டங்களில் பார்த்திங்கன்னா அந்த தொழுவத்தில் இல்லைன்னா அந்த முன்னால் இருக்கக்கூடிய இடத்துல அந்த மூணுக்கு மூணுங்கிற சைஸில் அந்த சேற்று மண்ணால் ஒன்பது கட்டங்கள் இருக்கிற மாதிரி ஒரு இது பாத்தி பாத்தி கட்டுவார்கள். பாத்தி கட்டி அந்த குடிசையில் இந்த ஓலையால் செய்த குடிசை இருந்ததுன்னா குடிசை, இல்லைன்னா மாட்டுத் தொழுவத்திலேயே கிருஷ்ணர் படம், இல்லைன்னா மாதேஸ்வரன் படம், இல்லை ஏதாவது ஒன்று வைத்து அதற்கு மாலையெல்லாம் போட்டு அச்சு வெல்லத்தை அவங்களுக்கு நைவேத்தியமாக வைத்து அந்த ஒன்பது கட்டங்களிலும் பசுவினுடைய பால், தயிர், கோமியம், சாணம், நெய் மற்றும் சிறுதானியங்களை வைக்க வேண்டும். இது வந்து ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து அந்த பாத்தியில் தண்ணீர் கட்டி அந்த பூஜை பண்ணும்போது மாடுகளுக்கு நல்ல அந்த வண்ணம் தீட்டி மலர் தூவி அதுக்கு மாலைகள் எல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு ஒரு நாள் தானே இந்த வாய்ப்பு கிட்டது. இந்த வருஷம் பூச நட்சத்திரத்திலே மாட்டுப்பொங்கல் வருவது மிகவும் சிறப்பான அம்சமாகும். பூச நட்சத்திர தேவதை யாருன்னு பார்த்தா குரு. அதனால் கோ பூஜை செய்வதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வழக்கமாக மாடுகளை குளிப்பாட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம புதன்கிழமை தான் நம்ம இந்த மாட்டுப்பொங்கல் வருது. அதில் திங்கக்கிழமையே நம்ம குளிப்பாட்டி சுத்தம் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். போ கோ பூஜை செய்வதற்கு நல்ல உகந்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பதரையிலிருந்து பத்தரை வரைக்கும், பகல் ஒன்றையிலிருந்து நாலரை மணி வரைக்கும். இது மாதிரி பண்ணும்போது அந்த நமக்கு வேளாண்மைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு சுத்தமான பால், எந்த விதமான ஒரு ப குழந்தைகள் முதல் முதியவர் வரைக்கும் அந்த பால் அவசியமான ஒரு பொருளாகின்றது. அந்த மாடு வந்து அந்த பாலை நமக்கு தருகின்றது. தவிர பார்த்தீங்கன்னா அந்த பசுமாட்டினுடைய பின்புறம்தான் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கின்றாள். அதுவும் அதனுடைய மடிக்காம்புகளில் இருப்பதாக ஐதீகம். அன்னைக்கு மாடுகளுக்கெல்லாம் பூஜை பண்ணி மாலையெல்லாம் போட்டு பின்புறம் சந்தனம் குங்குமம் விபூதி எல்லாம் பொட்டு வைத்து நம்ம வந்து அந்த வாளுக்கும் மஞ்சள் தடவி இதெல்லாம் பண்ணுவாங்க. அது பண்ணும்போது மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த மாடுகள்னு ஒன்றையே வாய் பேச தெரியாது இல்லைங்களா? பழைய காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது விவசாயி அந்த காலத்தில், இன்றைக்கெல்லாம் டிராக்டர் இருக்குது, பவர் டில்லர் இருக்குது, எல்லா விதமான கருவிகளும் இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த ஏற்கலப்பையில் பசு மாட்டை பூட்டிட்டு அப்படியே சுற்றி வரணும். ஒரு ஏக்கரை உழவு பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். இன்றைக்கி ஒரு மணி நேரத்தில் டில்லர் போட்டு உழவு செய்திடுறாங்க. அப்போது அந்த விவசாயியும் எட்டு மணி நேரம் மாட்டை ஓட்டிகிட்டே இருப்பார். நடுவில் நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா அவர் வந்து சாப்பிட்றதுக்கோ எதுக்கோ ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ மாட்டுக்கிட்ட சும்மா ஏதாவது பேசிகிட்டே அந்த களைப்பு தீர்வதற்காக பேசிக்கொண்டே செல்வதாக சொல்வார்கள். அப்போ நீ முன்னால் போ, நான் பின்னால் வரேன், அதனால் பயிர் பண்ணும்போது முன்னால் வர்றதெல்லாம் உனக்கு கொடுக்குறேன், அது சும்மா சும்மா தலையாட்டிகிட்டே போகும். என்ன பயிர் வந்துட்டு இருக்கும்போது இப்படி ஏன் ஏக்கமாக பார்க்கும்போது இதை மாதிரி பயிர் முத்தி அறுவடை ஆகும்போது இந்த வந்த இலை தலையெல்லாம் உனக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பயிர் அறுவடை வந்து அது நல்ல செழுமையாக அறுவடை பண்ணுறாங்களேன்னு பார்த்தா நம்ம ஆள் என்ன பண்ணுவார், அந்த நெல்லாகட்டும் தனியாக ஊற்றெடுத்துருவார், மக்காச்சோளமாகட்டும் இல்லை சோளமாகட்டும் இல்லை ராகி கம்பாகட்டும் எடுத்துட்டு அந்த தட்டை மட்டும்தான் தட்டு வைக்கோலோ தட்டை மட்டும் மா மா மாடுகளுக்கு போடுவார். என்ன இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு அது கேட்காம கேட்கும். கவலைப்படாத, அடுத்த இந்த தானியத்தையும் நான் வந்து உன்னை ப்ராசஸ் பண்ணுவேன், அதில் முன்னால் வர்றது உனக்கு, பின்னால் வர்றது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நெல் மேலே என்ன இருக்குது, அந்த உமி அதை வந்து த்ராஷ் பண்ணி இது பண்ணும்போது அந்த தவிடு தவிடை வந்து மாட்டுக்கு கொடுத்துருவார். அரிசியை வந்து அவரும் மற்றவர்களுக்கும் வியாபார நிமித்தமாக விற்பனை செய்தால், இப்போ நம்மளும் அரிசி தானே சாப்பிட்றோம். அப்போது மாடு என்ன இப்போ ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு உடனே, அதே மாதிரி தான் கம்பு, சோளம், தானியம் எல்லாமும். அதனால தான் என்னமோ தெரியல, நம்மளுக்கு வந்து மாட்டுக்கு பார்த்திங்கன்னா அசை போட்டுக்கொண்டே இருக்கும். அதுக்கு டயபெட்டிஸ் கிடையாது, சுகர் கிடையாது, வேறு நோய்கள் எதுவும் இருக்குது நம்மளுக்கு வர்ற மாதிரியெல்லாம் வராது. அதனால் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். மாடு என்ன ஒரு விஷத்தன்மை வந்தாலும் அந்த விஷத்தை போ இதுக்கு போகும்போதே நீலகண்டன் சிவபெருமான் தடுத்து நிறுத்தி விடுகின்றார். அதனால தான் கோமாதா எங்கள் குலமாதான்னு சொல்கிறோம். அந்த வகையில் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாடுகளுக்கு நம்ம வந்து குளிப்பாட்டி பூஜை பண்ணி மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதற்கு அடுத்தது வந்து காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல், அதாவது இது வந்து நம்ம இந்த தை ஒன்றாந்தேதி சங்கராந்தி வருது இல்லைங்களா, அதுக்கடுத்த நாள் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் எல்லாமே ஒன்றா கொண்டாடுறவங்களும் இருப்பாங்க. இல்லை கணுப்பிடின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுக்கு முன்பாக கணு பிடித்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆலயம், குளம், கிணறு, நதிக்கரையில் அல்லது மொட்டை மாடியில் மஞ்சள் மற்றும் நுனிவாழை போட்டு இலை போடணும். அதில் வந்து அந்த சாதத்திலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் தனித்தனி உருண்டையாக கலந்து வைக்க வேண்டும். அப்புறம் அன்னைக்கு வந்து சித்திரான்னமாக சமைப்பார்கள். மஞ்சள் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி கலந்து வெள்ளை சாதம் என்று அந்த காலத்துல எல்லாம் ஒவ்வொரு உருண்டையாக வைப்பாங்க. மேலே முற்றத்திலேயே இல்லை மாடி இருந்ததுன்னா மாடியில் போட்டு பறவைகள் கட்டி சாப்பிட்றதுக்காக. நம்ம காக்கை பிடி கணுப்பு காக்கை பிடி கணுப்பிடி வைத்தேன் காக்கைக்கெல்லாம் கல்யாணம் சொல்லிட்டு தேங்காய் உடைத்து தீபமேற்றி ஆரத்தி எடுப்பார்கள். முதல் நாள் பானையில் அந்த கட்டிய மஞ்சள் கிழங்கு எடுத்து வயதான சுமங்கலியிடம் கொடுத்து தன் நெற்றியிலும் திருமாங்கலி சரட்டிலும் மூணு முறை அப்படியே உரசி தேய்த்து கொள்ள வேண்டும். பெண்கள் மூணு அல்லது அஞ்சு சுமங்கலி பெண்கள் ஒருவருக்கொருவர் இவ்வாறு செய்து அப்புறம் மஞ்சள் பூசி குளிக்கணும்னு சொல்கிறோம். இன்றைக்கி இப்போ எத்தனை பேர் மஞ்சள் பூசி குளிக்கிறாங்கன்னு அவங்க அவங்களுக்கே தெரியும். ஃபேர் அண்ட் லவ்லி தான் போட்டுக்கிறாங்க, இல்லை க்ரீம் போட்டுக்கிறாங்க. மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி, அதுலேருந்து தான் பேசிக்காக எல்லாமே போகுது. இன்றைக்கி வந்து என்னென்னா காக்கை வடிவிலே வந்து யமன் சாப்பிடுவதாக ஐதீகம். அதே மாதிரி யமன் தன்னுடைய சகோதரி யமுனாக்கு யமுனை நதி பரிசுகள் கொடுப்பதாக ஐதீகம். அதனால தான் சகோதர சகோதரிகள் இருப்பவர்கள் சகோதரிகளுக்கு ஏதாவது பரிசுகள் கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாளும் நம்ம மார்கழி மாதம் அந்த பிள்ளையார் வைக்கிறோம் இல்லையா முன்னால், ச அந்த பிள்ளையார் உருண்டையெல்லாம் எடுத்து கொண்டு போய் அருகில் உள்ள நதிக்கு தீரம் இல்லை ஆற்று தீரம் இல்லை பார்க்கு இல்லை மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் அதை போட்டு வீட்டிலேருந்து ஏதாவது பலகாரங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக எல்லோரிடமும் பொழுதை கழித்து பேசிக்கொண்டிருப்பார்கள். இந்த மாதிரி ஒருவரோடு நன்கு பேசிக்கொள்வது, உள்ளார்த்தமாக பேசிக்கொள்வது, மனம் விட்டு பேசிக்கொள்வது, இந்த சத் சங்கம் சொல்லுவாங்க. கோயில் எல்லாம் பிரசங்கம் நடக்கும், யாராவது சொற்பொழிவு ஆற்றுவார்கள், அதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆக இந்த மாதிரி இது நாலாவது நாள் அந்த காணும் பொங்கல் இல்லை கணுப்பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் இவ சிறப்பாக கொண்டாட வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கிராமத்துல எல்லாம் இன்னும் வந்து நடுவில் கொஞ்ச நாள் விட்டு தடைப்படுத்தப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டும் வந்துருச்சு. ஜல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸு, அதே மாதிரி தூரி கட்டிட்டு ஆடுறது, பலவிதமான விளையாட்டு போட்டிகள் அதெல்லாம் வச்சு குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்தி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நாம் மனம் நிறைவு பெற வேண்டும். சும்மா மொனாட்டனஸாக அப்படியே உட்காந்து சீரியஸாக எப்போ திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. குடும்பத்தோடு இந்த நான்கு நாட்களும் உற்சாகமாகவும் நண்பர்களாகவும் உற்சாகமாக சுற்றத்தாரோடும் உற்சாகமாக கலந்து பேசுவதற்கு தான் இந்த தை திருநாள் நான்கு நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் முந்தின நாள் போகி நேற்று பண்ணிட்டோம். இன்னைக்கு தை திருநாள் பொங்கல், நாளைக்கு மாட்டுப் பொங்கல், நாளை மறுதினம் காணும் பொங்கல் இல்லைன்னா கணுப்பொங்கல், இதெல்லாம் கொண்டாடி எல்லோரும் மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் உத்தராயணத்திலே நல்ல மகிழ்ச்சியோடு எதிர்காலம் நல்ல வளமாகவும் சிறப்பாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.